السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال نبينا صلى الله عليه وسلم: أيها الناس، قد أعظمكم شهر عظيم مبارك، شهر فيه ليلة خير من 1000 شهر، جعل الله صيامه فريضة وقيام ليلة تطوعا، من تقرب فيه بخصلة من الخير كان كمن أدى فريضة فيما سواه، إلى آخرها، وكما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம். இருலகத்தலைவர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. லேசான வாழ்வை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கேள்வி கணக்குகளை விட்டும் லேசாக சிரமம் இல்லாமல் பொது மன்னிப்பு கிடைத்த நல்லவர்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. மௌத்தினுடைய நேரத்தில் கலிமாவை நசீபாக்குவானாக. ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1446வது ஹிஜ்ரி ஆண்டு 8வது மாதமான ஷஅபானுடைய மாதம் பிறை 29 கடைசி ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன்.
கண்ணியமானவர்களே, இன்றைய தினத்தினுடைய சாயங்காலம் மகரிப் தொழுவதற்கு அப்புறம் நாம பெற தேட வேண்டிய நாள். அல்ஹம்துலில்லாஹ், பெற தெரிஞ்சிருச்சுன்னா இரவு சஹர் பிடித்து நாளை முதல் நோன்பு பகல் முழுவதும் நாம் என்ன செய்யணும், நோன்பு பிடிக்கணும். காசிட்ட இருந்து சரியான அறிவிப்பு நம்மளுக்கு வந்துச்சுன்னு சொன்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் தகவலை இஷார சொல்லுவோம். அப்படி பெற தெரியலைன்னா வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமை முதல் நோன்பாக என்னாகும், கடமையாகும் அப்படிங்கிறத முதல்ல தெரிவிச்சுக்கிட்டு ரமலான் சம்பந்தமான சில விஷயங்கள் நமக்கு மத்தியில் முதாக்கரா செய்வதற்காக நிற்கிறேன். அல்லாஹ் தாலா அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களில் நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஅத்தியத் உம்மத்தி ஃபீ ஷஹ்ரி ரமலான ஹம்சன் லம் யுஅதஹுன்ன நபியுன் கப்லி. எனக்கு முன்னால் எந்த நபிக்குமே கொடுக்கப்பெறாத ஒரு 5 விஷயங்களை என்னுடைய உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதுலயும் குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்துல கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. 5 விஷயம் இதற்கு முன்னால் இருந்த உம்மத்துகளுக்கு யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கல, எந்த நபிக்குமே அது கொடுக்கப்பெறல, என்னுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா அதனை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாம் பிரபல்யமாக ஒவ்வொரு ஆண்டுகளும் கேள்விப்பட்ட செய்திகள் தான் இது. இருந்தாலும் ஞாபகத்திற்காக வேண்டி இந்த ஆண்டு நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அம்மா வாஹிதத்துன், முதலாவது என்ன தெரியுமா, ஃபஇதா கான அவ்வலு லைலத்தி மின் ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய முதல் நாள் இரவு. இப்ப இன்னைக்கு பெற பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இன்றுதான் நமக்கு என்ன முதல் இரவு அப்படிங்கிறது, ரமலானுடைய ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய நாட்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது இரவு தான் முதல்ல, பகல்ங்கிறது ரெண்டாவது, சரிங்களா? அதை ஞாபகத்துல வச்சுக்கிடணும். இப்ப இரவு ஆரம்பம் ஆயிருச்சுன்னு சொன்னா அந்த ரமதானுடைய முதல் இரவு அப்படிங்கிறது இதுல வந்து நவரல்லாஹு தஆலா இலைஹிம், அடியார்களின் பக்கம், அதுலயும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளின் பக்கம் அல்லாஹ் தஆலா தன்னுடைய தனிப்பெரும் கவனத்தை செலுத்துகிறான். வமன் நவரல்லாஹு இலைஹி, யாரின் பக்கம் அல்லாஹ்வுடைய அந்த கருணை பார்வை பட்டு விட்டதோ, லம் யுஅஸிபுஹு அபதா, அவரை என்றும் அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான். இது முதலாவது கிடைக்கப்பெறக்கூடிய முக்கியமான விஷயம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இந்த கருணை கண் கொண்டு பார்க்கிறது அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா, கருணையான பார்வை அப்படின்னு. இது மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறானா, இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய முதல் நாள் என்ன செய்யறான், அந்த ஸ்டார்டிங்ல அல்லாஹ் பார்க்கிறானாம். அந்த முதல் இரவில் அல்லாஹ்வுடைய பார்வை யார் மீதெல்லாம் படுகிறதோ அவர்களை எல்லாம் அல்லாஹ் வேதனை செய்வதல்ல என்பது இந்த ஹதீஸினுடைய பொருள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க. இந்த ஹதீஸ் தப்ரானி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
இப்ப இந்த இறைவனுடைய கருணை பார்வை கிடைத்த நபர்களை நாம ஆகிறதுக்கு முயற்சி செய்யணும். நாம பூரா எப்படி இந்த நேரங்கள்ல இருப்போம்னா, அந்த முதல் இரவு அப்படிங்கிறத குழப்பத்திலேயே நம்மள வச்சிருப்பான். இப்லீஸ் வந்து விலங்கிடப்படக்கூடிய மாதம் இது. இப்லீஸ் என்ன செய்யப்படுற மாதம்? அவனுக்கு வெளியே வேலையே இல்லை. ஆனா இப்லீஸினுடைய வேலையெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறதாக சிலர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், மனிதர்களாகிய நாமே என்ன செய்யறோம், நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா கொலையை விட கொடுமையான பாவம் குழப்பம் செய்யறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு ஆத்மாவை கொலை செய்வதை விட கொடுமையானது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துதல் அப்படிங்கிறது. எப்படி நம்மளுக்கு மத்தியில குழப்பத்தை கொண்டு வந்துட்டானா, இல்ல அங்க பிற பார்த்துட்டாங்க, அவங்க நேத்தே நோன்பு வச்சுட்டாங்க, எங்க வெளிநாடுல அவர்கள் பிறை பார்த்து விட்டார்கள், அவர்களே என்ன செஞ்சுட்டாங்க, அங்க நோன்பு பிடிச்சிட்டாங்க, அப்ப நம்மளுக்கு இது ரெண்டாவது தான் கணக்கு, இன்னைக்கு பிறைய பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு, நேத்தே அவங்களாம் பிடிச்சதுதான் சரி, இந்த வேலையே நமக்கு தேவையில்லை. பிறைக்குன்னு சொல்லி அதற்கு நியமிக்கப்பட்ட ஆட்கள் நமக்கு தகவல் சொன்னாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்ல நீங்க பிற பாத்தீங்கன்னா சாட்சிக்கு இன்னொரு ஆளையும் வச்சுக்கிட்டு நீங்க பார்த்த பிறையை நீங்க அப்படியே காசிட்டு போய் சொல்றதா உங்களுக்கு அது சரியான விஷயம். காசி அவர் ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம், நம்மளிடமிருந்து ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம். அது நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளை பொறுத்து. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, செப்பல் போடுற பழக்கம் இல்லாத ஒரு நபர் சில நேரங்கள்ல செப்பல் இல்லாமலே ஒரு வெளியே நடப்பாரு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நபருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது. இவர் நான் பிறைய பார்த்தேன்னு சொன்னா ஏத்துக்கிடணும்னு காசிக்கு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். அப்ப பிறை பார்த்ததாக ஒருவர் சொல்லுகிறார், ஆம் நான் அதற்கு சாட்சி அப்படின்னு ஒரு ஆள் சொல்றாருன்னா அவங்க செப்பல் போடுற பழக்கம் இருக்குதாங்கிறத கூட காசி கவனிக்குங்கிறது காசிக்கு உண்டான சட்டம். புரியுதுங்களா? இதை வந்து அவர் ஏன் ஏத்துக்கிடல, எதுக்கு ஏத்துக்கிடல நம்மகிட்ட சொல்லணுங்கிற அவசியமும் அவருக்கு கிடையாது. அவர் ஏத்துக்கிடலையா முடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு காரணம் அவர் நம்மகிட்ட பார்த்திருக்காரு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்வாங்களா, ஹதீசுகளை சேகரம் செய்வதற்கு ஊர் ஊரா போவாங்களாம், நாடு நாடா போவாங்களாம். அப்படி ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு எகிப்துல போய் ஒரு ஹதீஸை வாங்குறதுக்காக வேண்டி போறாங்க. அங்க உள்ள நபர் யார், எந்த நபரிடத்தில் அந்த ஹதீஸ் பர்டிகுலரா ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதோ அந்த நபரை போய் பாக்குறாங்களாம். அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய குதிரையை கூப்பிடுறாரு. வாளியில பொருள் வச்சிருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அந்த வாளியை இப்படி ஆட்டணும்னா குதிரை வருது. அந்த வாளியில ஒண்ணுமே இல்லாம வெறும் வாளியை வைத்து ஏமாற்றி கொண்டு அந்த குதிரையை கூப்பிடுறாரு. இவர்கிட்ட ஹதீஸ் வாங்கினா செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு புகாரி இமாம் வந்துடுறாங்க. ஒரு பிராணியை கூட ஏமாற்று முறையில் கூப்பிட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னா இவர்கிட்ட எந்த விஷயத்திலையும் உண்மை இருக்காது அப்படிங்கிறத என்ன செய்யறாங்க, புகாரி இமாம் தங்களுடைய கிதாப்ல பதிவு செய்யறாங்க. அவங்களுக்கு உண்டான கண்டிஷன் புரியுதுங்களா? என்னுடைய கிதாப்ல ஹதீசுகள் ஏறணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தன்மைகள்லாம் இல்லாதவராக இருக்கணும்னு அவர் நியதி வச்சிருக்கிறாரு. அந்த நியதிக்குள்ள அந்த மனிதர் வராதனால அவர்கிட்ட உண்டான ஹதீஸே எனக்கு தேவையில்லைன்னு பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சு போன அந்த பயணத்தை என்ன செஞ்சிடறாங்க, வேஸ்ட் ஆக்கிடுறாங்க கண்ணியமானவர்களை. எதுக்காண்டி இதை நம்ம சொல்றோம்னா, ஒவ்வொருத்தவங்க தங்களுக்குன்னு ஒரு கண்டிஷன், அது மாதிரி காசிகளுக்குன்னு உண்டான கண்டிஷன். அவங்க அதை பார்த்துட்டு பிற இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம நோன்பு பிடிக்கணும், இல்லைன்னு சொன்னாங்கன்னா அடுத்த நாள்ல இருந்து நோன்பு நம்ம என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும். எப்ப பெருநாள்னு சொல்றாங்களோ அப்போ நாம என்ன செய்யணும், பெருநாளை கொண்டாடணும். எப்ப பெருநாள் இல்லைன்னு சொல்றாங்களோ அதை நாம் அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுதல் அப்படிங்கிறது தான் ஏற்றமான விஷயங்கிறத நாம முதல்ல விளங்கிக் கொள்ளணும் கண்ணியவான்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ரமதானுடைய முதல் நாளினுடைய அந்த ஃபர்ஸ்ட் இரவுல இறைவனுடைய கருணையான பார்வை எவர்கள் மீது பட்டதோ அவர்களுக்கு என்றுமே வேதனை இல்லை அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஆனா நாம அந்த முதல் நாள் இரவு இபாதத்து செய்யணுமா வேண்டாமாங்கிற இது மாதிரி குழப்பத்திலே இன்னும் சில பேர் நாங்க தயாராகிறோம் தயாராகிறோம்னு சொல்லி அந்த நாள்ல கூட தராவீஹுக்கு லேட்டாக வர்றது. சிலர்கள்லாம் அந்த கிராமப்புறங்கள்ல பழக்கம் இருக்கும், முதல் நாள் செம கூட்டம் இருக்கும் பள்ளியில. ஒருவேளை இந்த ஹதீஸை யாரும் சொல்லியிருப்பாங்களோ என்னமோ தெரியல, இறைவனுடைய கருணை பார்வையை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முதல் தராவீஹுக்கு மட்டும் அப்படியே நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. அல்லாஹ் தஆலா உண்மை வழங்குறதுக்கு உண்டான தௌஃபீக் தரணும் கண்ணியவான்களை. அதாவது முதல் நாளினுடைய பார்வையவே நாம வாங்கிட்டோம்னு சொன்னா ரமதான் முழுவதும் நம்மளுக்கு அது அருளாக அமையும் என்ற கோணத்துல இங்க சொல்லப்பட்டது அந்த ஹதீஸ். ஆனா முதல் நாள் மட்டும் வந்தா போதும், அடுத்து இனி 27க்கு வந்தா போதும் நாம விளங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஹதீஸ்களில் சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்களில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் ஒன்று, ஆனால் அந்தந்த மனிதன் அதனை கேட்கும் போது எப்படிலாம் விளங்கிக்கிறானோ அதன் பிரகாரம் தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம புரிந்ததுதான் மார்க்கம் அப்படின்னு நாம விளங்கிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையாக மார்க்கம் அப்படிங்கிறத அதை எந்த கோணத்தில் விளங்கணுங்கிறத நாம கேட்டுத்தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்கள். அப்படிப்பட்ட பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அப்ப அந்த முதல் இரவுல ரப்பனுடைய பொருத்தத்தை அடைந்து கொண்டோம், அவனுடைய கருணை பார்வையை பெற்றுக் கொண்டோம்னு சொன்னா என்றும் வேதனை இல்லை அப்படிங்கிறது நபியினுடைய வாக்காக இருக்கிறது. ரெண்டாவது செய்தியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபஇன்ன குலூஃப அஃவாஹிஹிம், நோம்பாளிகளினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் இருக்குத, வாடை இருக்குத, இது வந்து கஸ்தூரியை விட அல்லாஹ்விடத்துல மதிப்பு மிக்கது. நோன்பு வச்சாலே குடல் பசியில இருக்கிறதுனால, குடல் எம்டியாக இருக்கிறதுனால அந்த குடல்ல இருந்து ஒரு விதமான வாடை வாய் வழியா வெளியே வரும். அப்ப அந்த வாடைங்கிறத நீங்க ரொம்ப அருவருப்பாக கருத தேவையில்லை. அந்த வாடைய என்ன செய்யணும், அது வந்து ரப்பனரிடத்துல ஒரு கஸ்தூரியை விட ஒரு மனமிக்கது. அதுக்காண்டி கஸ்தூரியை விட மனமிக்கதுன்னு சொல்லிட்டாங்கன்னு அடுத்தவங்க மேல ஊதலாமா? அதை அப்படி விளங்கிக்கிட கூடாது. அதாவது கஸ்தூரியை விட மனம் மிக்கதுன்னா அல்லாஹ் அந்த அளவுக்கு அதை பொருந்திக்கிறான்னு தான் அர்த்தமே தவிர அதுக்காண்டி அடுத்தவங்க மேல அதை நம்ம ஸ்ப்ரெட் பண்றது, நம்ம அதை ஊதுறதுங்கிறத நம்ம அப்படி எடுத்துக்கிட கூடாதுங்கிறதுக்காண்டி சொல்ல வர்றேன் கண்ணியத்திற்குரியவர்களா. அதே மாதிரி மூன்றாவது விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, ஃபஇன்னல் மலாயிகத, தஸ்தக்ஃபிரு லஹும் ஃபீ குல்லி யௌமின் வ லைலத்தின். ஒவ்வொரு நாளினுடைய அந்த ரமலானுடைய இரவுலையும் சரி பகல்லையும் சரி மலக்குமார்கள் நோம்பாளிகளுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, இஸ்திக்ஃபார் செய்யறாங்க. அப்ப நாம் நோன்பு வைக்கக்கூடிய அந்த நபர்கள்ல இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது மலக்குமார்களுடைய ரெக்கமெண்டேஷன், எல்லாம் இவங்களெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி நமக்காண்டி ரெக்கமெண்ட் பண்றாங்க பாருங்க, நமக்காக வேண்டி மன்னிப்பு கேட்கிறாங்க பாருங்க, அந்த மன்னிப்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அந்த மன்னிக்கப்பட்டவர்களில் நாம ஆகணும்னு சொன்னா நாம நோம்பாளியாக இருக்கணும், அப்படித்தானே? இப்ப நோம்பாளிகள் அப்படிங்கிறது சின்ன சின்ன காரணங்களுக்காக வேண்டி நோன்புகளை விடக்கூடிய நபர்கள்ல நாம இருக்கக்கூடாது, அல்லாஹ் காப்பாற்றணும். நோன்பே பிடிக்க முடியாதபடி ரொம்ப வயது மூப்பு, 80 90 வயசு ஆயிருச்சு அல்லது 100 வயசு ஆயிருச்சு, நோன்பு பிடிக்க முடியலங்கிற மாதிரி சூழல் அப்படின்னா ஒரு நோன்புக்குன்னு சொல்லி ஒரு நேரத்தினுடைய உணவுக்கு நாம எவ்வளவு செலவு பண்ணுவோமோ அந்த காசை நாம என்ன செஞ்சிடணும், தர்மம் செய்யணும். அதாவது ஃபிதியாவாக குற்ற பரிகாரமாக கொடுக்கணும். இது யாருக்குன்னு சொன்னா இனிமேல் நோன்பே பிடிக்க முடியாது அப்படிங்கக்கூடிய வயது மூப்பு அல்லது சரியாகாத நோய் இருக்கு, கேன்சர் மாதிரி உண்டான நோய், அப்பப்ப மருந்து சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி உண்டான சூழல்களில் இருப்பவர்களுக்கு உண்டான சட்டம் இது. நோன்பை மத்தவங்களுக்கு விடுறதுக்கு அனுமதி இல்லை. பயணத்துல விட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி இருந்தாலும் தசூமு ஹைருலக்குன்னு அல்லாஹ் அந்த ஆயத்தை முடிக்கும் போது சொல்லுவான், பயணத்துல விடுறதுக்கு அனுமதி இருந்தாலும் நீ நோன்பு வச்சுக்கிறது உனக்கு சிறப்பு அப்படிங்கிறத சொல்றான். ஆரோக்கியமான நபர்களுக்கு இது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நோன்பு பிடிக்க முடியாதுங்கிற நிலையில இருக்கிறவங்க என்ன செய்யணும், அந்த நோன்புக்கு பதிலாக ஃபிதியாங்கிற குற்ற பரிகாரம் கொடுக்கணும். அது ஒரு நேரத்தினுடைய உணவு மினிமமாக என்ன செய்யறாங்க, 70 ரூபாயில இருந்து 100 ரூபாய் வரைக்கும் என்ன செய்யறாங்க கணக்குகள் சொல்றாங்க. தாராளமாக ஒரு நோன்புக்காக வேண்டி நீங்கள் 100 ரூபாய் என்ன செய்யுங்க, ஃபிதியாவாக வைங்க. 30 நோன்பு பிடிக்க முடியலையா 3000 ரூபாய் 2 அரிசி மூட்டையை வாங்கி என்ன செய்யற மாதிரி கொடுக்குற மாதிரி நியத்து வச்சுக்கோங்க. நோம்பாளிகளுக்காக பார்த்து கொடுங்க. அந்த நோம்பாளிகள் நோன்பு வச்சு நோன்பு திறக்கும் போது நமக்காண்டி துவா செய்ய சொல்லி இந்த மாதிரி ஃபிதியான்னு சொல்லி கையில கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஏற்றமான விஷயம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்யட்டும். ஹைர். அதுக்காண்டி எல்லாரும் நோன்பை விட்டுட்டு ஃபிதியா மட்டும் கொடுங்கன்னு சொல்றேன்னு நினைச்சுக்கிட கூடாது. யாருக்கெல்லாம் முடியாதோ அவர்களுக்காக வேண்டி உண்டான செய்தி இது. ஆனால் நோன்பை விடுவதற்கு அப்படின்னு சொல்லி நல்ல ஆரோக்கியமானவர்களுக்கு எந்த விதத்திலையுமே அனுமதி கிடையாது கண்ணியவான்களை. அப்ப நாம ரப்பனுடைய பொருத்தத்தை அடைஞ்சுக்கிடணும், மலக்குமார்களுடைய இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொன்னா மலக்குமார்கள் நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அந்த நபர்கள்ல நாம இருக்கணும்னா நாம் நோம்பாளிகளாக இந்த ரமலானுடைய பகல் காலங்களில் இருக்கணும், இரவு காலங்களில் வணங்கக்கூடியவர்களாக இருந்தோம்னு சொன்னா அந்த மலக்குமார்களுடைய அந்த இஸ்திக்ஃபார் என்பது நமக்கு ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் நமக்கு கிடைக்கும். இது எந்த சமூகத்துக்கும் இதற்கு முன்னாடி கிடைக்கல, நமக்கு மட்டும் உண்டான தனிப்பெரும் பாக்கியங்கிறத இந்த மூன்று விஷயங்களாக நமக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க கண்ணியவான்களை. அம்மர் ராபியத்து, நாலாவது விஷயம், ஃபஇன்னல்லாஹ தஆலா யஅமுரு ஜன்னதஹு.
அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், தன்னுடைய சொர்க்கத்துக்கு கட்டளை இடுகிறான். எல்லா வாசல்களும் திறந்துதான் இருக்கணும், ஒரு வாசலும் மூடக்கூடாது சொர்க்கத்தினுடைய வாசல்கள். அதே மாதிரி நரகத்துக்கு உண்டான கட்டளை என்ன அப்படின்னு சொன்னா எல்லா வாசல்களும் மூடப்பட்டே ஆகணும், எந்த வாசலும் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நரகத்தினுடைய கதவுகள் எல்லாம் மூடப்பட்டு ஜன்னத்தினுடைய கதவுகள் இந்த ரமலானுடைய மாசத்தில, அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்மத்துகளான நம்மளுக்கு மட்டுமே இது பிரத்யேகமாக எல்லா வாசலும் திறந்து வைக்கப்படுது. இது எவ்வளவு பெரிய பாக்கியமான ஒரு இது. நமக்குன்னு சொல்லி கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை நாம என்ன செய்யணும்னா நாம் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்யணும். எப்பனா நாம் அந்த ரமலானை கண்ணியப்படுத்தியவர்களில் நாம் ஆனோம் அப்படின்னா தான். இந்த ஹதீஸ் ஆரம்பிக்கும் போத இதற்கு முன்னால் நாம் தலைப்புல சொன்ன ஹதீஸ்ல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு கண்ணியமான மாதம் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நபி அந்த ஹதீஸை ஆரம்பிப்பாங்க. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அது. அதை ஆரம்பிக்கும் போது எப்படி சொல்லுவாங்க, உங்களுக்கு கண்ணியமான மாதம், அதாவது ஷஹ்ருன் அதீமுன், மகத்தான உயர்வான ஒரு மாதம் உங்களுக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த மாதத்தை நாம் சிறப்பு படுத்தணும் கண்ணியவான்களை. குறைஞ்சபட்சம் நாம சிறப்பு படுத்துறோமோ இல்லையோ அந்த மாதத்தை இழிவுபடுத்தாமலாவது நாம் இருப்பதற்கு முயற்சி செய்யணும். அந்த மாதத்தை இழிவுபடுத்துறதுனா அந்த மாதங்களிலேயாவது நாம் தவறுகள் செய்வதை முற்றிலுமாக விடணும். எப்படி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இங்க 1 ரூபா தர்மம் செஞ்சோன்னா நமக்கு 1க்கு 10 நன்மை கிடைக்கும், அல்லது 10க்கு 70 கிடைக்கலாம், 700 கிடைக்கலாம். ஆனால் காபத்துல்லால போய் அதே 1 ரூபாய் தர்மம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய மதிப்புங்கிறது 1 லட்சத்துக்கு ஈக்குவல். அது 1 லட்சங்கிறது மினிமம் தான். அது 1 10 லட்சமா கூட ஆகலாம், அது அல்லது பன்மடங்காக கூட ஆகலாங்கிறது அது எக்ஸ்ட்ரா நம்மளுடைய ஈமான பொறுத்து அதுங்கிற நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி நன்மைகள் எப்படி நாம் செய்யக்கூடிய இடத்தை வைத்து செய்யக்கூடிய காலத்தை வைத்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிறதோ அது போன்று நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது இது கண்ணியமான மாதங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும் கண்ணியவான்களை. நாம் அதாவது நல்லது செய்யறோமோ இல்லையோ பாவங்களை விட்டு நான் கட்டாயம் தவிர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறது கவனத்துல எடுத்துக்கணும். இது ரொம்ப அதாவது தேவையில்லாத பேச்சுக்கள்ல, அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இந்த ரம்ஜான் மாசத்துல சும்மா இருக்கிறதுனால என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அதிகமா சண்டை போடுறது. அங்க அதை செஞ்சுட்டாங்க, இங்க இதை செஞ்சுட்டாங்க, அந்த பேச்சுக்கள் இந்த பேச்சு அதெல்லாம் விட்டு நமக்கு ரோம்ல நாம் பகல் பொழுதுல அதிகமாக செய்ய வேண்டிய இபாதத்துகள்ல குர்ஆன் ஷரீஃப் நிறைய ஓதுறோம்னு சொல்லி நமக்கு பெருமக்கள் சொல்லி தர்றாங்க. நாம் பேசக்கூடிய எவ்வளவோ வெட்டி பேச்சுகளுக்கு பதிலாக நாம் குர்ஆனை எடுத்து நாம் ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய பரக்கத்து இப்ப தெரியாது, கபூர்ல தான் தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அதாவது உலகத்தில் வாழும் காலத்துல உண்டான உயிரோடு இருக்கும் பொழுது செய்யக்கூடிய 2 ரக்காத்துக்கு ஈக்குவல் ஆகாது நான் கியாமத்து வரைக்கும் இந்த கபர்ல நின்று தொழுகக்கூடிய தொழுகை அப்படின்னு சொல்லி மேராஜுக்கு போகும்போது அவர்கள் தொழுத தொழுகையை பற்றி நமக்கு சொல்லப்படும் கண்ணியவான்களை. அப்ப கபர்ல நின்று கியாமத்து வரைக்கும் தொழுகக்கூடிய தொழுகைக்கு ரொம்ப ஈக்குவலானதுன்னு சொன்னா நம்ம இந்த துனியால தொழக்கூடிய ஒரே ஒரு 2 ரக்காத்து அப்படிங்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கிடணும். அதனால நல்ல விஷயங்களை செய்வதற்கு இது மாதிரி பொன்னான வாய்ப்பான காலங்கள், அதுலயும் குறிப்பாக சின்ன சின்ன நஃபிலான நல்ல விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா கூட அதற்கு நிறைய நன்மைகள் காத்திருக்கிறது. ஒரு ஃபர்லான இபாதத்தை செஞ்ச நன்மை அல்லாஹ் தர்றான். ரமதான்ல ஒரு ஃபர்ல செஞ்சா 70 ஃபர்துகள் செய்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிலாம் ஹதீசுகள் நிறைய ஆர்வங்கள் காட்டுகிறது. நல்ல விதத்துல நாம கண்ணியப்படுத்துவோம் ரமதானை. நாமும் நிறைய இறைவனிடத்துல கண்ணியம் பெறுவோம். அவனுடைய கருணை பெற்ற நல்ல நல்ல நபர்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வெஹக்கு செய்ய.